வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நான் உதயநந்தினி. நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவு செய்திகளாக காணலாம். ஜம்முவில் மீண்டும் பாகிஸ்தான் ராணுவம் ட்ரோன் தாக்குதல் நடத்திய நிலையில் நடுவானிலேயே இந்திய ராணுவம் தாக்கி அதனை அழித்தது. இதனால் ஜம்மு காஷ்மீர் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு உஷார் நிலை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எல்லை மாநிலமான பஞ்சாபிலும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு சைரன் ஒலி மூலம் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜம்முவில் எந்த வெடிகுண்டு தாக்குதலும் நடத்தப்படவில்லை என்று இந்திய ராணுவம் விளக்கமளித்துள்ளது. எல்லையில் பாகிஸ்தான் மேற்கொண்ட அனைத்து அத்துமீறல் முயற்சிகளையும் இந்திய ராணுவம் முறியடித்ததாக வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். தில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பஹல்காம் தாக்குதல் தான் இந்தியாவின் நடவடிக்கைகளுக்கு துவக்க புள்ளி என்று கூறினார். இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் பயங்கரவாதிகள் என்று தெரிவித்த அவர், கொல்லப்பட்டவர்களின் இறுதிச் சடங்கில் பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் பங்கேற்றது அவர்கள் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவளித்தது அம்பலமாகியுள்ளதாக தெரிவித்தார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய கர்னல் சோஃபியா, இந்தியாவின் 15க்கும் மேற்பட்ட நகரங்களை குறிவைத்து பாகிஸ்தான் நடத்தவிருந்த தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்டதாக கூறினார். லாகூரில் இந்தியா நடத்திய தாக்குதல்கள் மூலம் வான் பாதுகாப்பு அமைப்பு தகர்க்கப்பட்டதாகவும் கூறினார். இந்திய எல்லைப் பகுதியில் கிடந்த தளவாடங்கள் பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலுக்கு ஆதாரம் என்றும் கர்னல் தெரிவித்தார். செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய விங் கமாண்டர் வியோமிகா சிங், பாகிஸ்தானின் தாக்குதலில் 3 பெண்கள், 5 குழந்தைகள் உட்பட 16 பேர் பலியானதாக தெரிவித்தார். மேலும் பாகிஸ்தானின் எந்த வழிபாட்டு தலங்களையும் இந்திய ராணுவம் தாக்கவில்லை என்றும் கூறினார். பிரதமர் narendramodi தலைமையில் தில்லியில் இன்று உயர்மட்ட ஆலோசனைக் குழு கூட்டம் நடைபெற்றது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையால் ஏற்பட்டுள்ள நிலவரம் குறித்து இந்த உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தில் பல்வேறு அமைச்சகங்கள் மற்றும் அரசு நிறுவனங்களின் செயலாளர்கள், அதிகாரிகள் இந்த உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றனர். இதில் பேசிய பிரதமர் narendramodi, தற்போதைய சூழ்நிலையை சமாளிக்க அனைத்து அமைச்சகங்களின் திட்டமிடல் மற்றும் மதிப்பாய்வு ஆகியவற்றின் அவசியம் குறித்து எடுத்துரைத்தார். ஜம்மு காஷ்மீரின் எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் குப்வாரா, பாரமுல்லா, உரி, அங்கூர் பகுதிகளில் பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கிச்சூடு மற்றும் பீரங்கி தாக்குதலை நடத்தியது. இதற்கு இந்திய ராணுவத்தின் தரப்பில் தக்க பதிலடி கொடுத்தது. பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு ரேடார் மற்றும் அமைப்புகளை குறிவைத்து இந்திய ராணுவம் இன்று தாக்குதலை நடத்தியது. இதன் மூலம் லாகூரின் வான்வழி ரேடரை செயலிழக்க செய்த இந்திய ராணுவம் லாகூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் தாக்குதலை மேற்கொண்டதால் அங்குள்ள அமெரிக்கர்கள் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என்று அந்நாடு அறிவுறுத்தியுள்ளது.
இந்தியா எப்போதும் உலகளாவிய அமைதி, சகோதரத்துவம் மற்றும் நலனில் நம்பிக்கை கொண்டுள்ளது என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், கௌடில்யாவின் சிந்தனை செயல்முறை நிர்வாக அமைப்பில் முக்கிய பங்கு வகிப்பதாகவும், அரசமைப்பு, பாதுகாப்பு மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் உட்பட அரசு நிர்வாகத்தின் ஒவ்வொரு அம்சத்திலும் களஞ்சியமாக உள்ளது என்றும் தெரிவித்தார். பிரதமர் narendramodi கௌடில்யாவின் தத்துவத்தை செயல்பாட்டில் எடுத்துக்காட்டியுள்ளதாகவும் அவர் கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து ஆலோசிப்பதற்காக மத்திய அரசின் சார்பில் இன்று அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், JP Nadda உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதிகளும் தலைவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு தீவிரவாதத்திற்கு எதிராக மத்திய அரசு எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிப்பதாக உறுதியளித்தனர். தீவிரவாதத்திற்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகள் தொடரும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உறுதிபட தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகள் மூலம் 9 தீவிரவாத முகாம்கள் முழுவதும் அழிக்கப்பட்டதாக கூறினார். இந்த தாக்குதலில் ஏராளமான தீவிரவாதிகளும் கொல்லப்பட்டதாக அமைச்சர் தெரிவித்தார். ராணுவத்தின் இந்த துணிச்சலான நடவடிக்கைகளுக்கு பாராட்டு தெரிவித்த பாதுகாப்பு அமைச்சர் அவர்களின் வீரத்திற்கு நாடு தலைவணங்குவதாகவும் கூறினார். இந்தியா வந்துள்ள ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் சையத் அப்பாஸ் அரக்சியை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனையின் போது பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவம் குறித்தும் அதற்கு எதிர் நடவடிக்கையாக இந்தியா மேற்கொண்டுள்ள நிலை குறித்தும் விளக்கமளித்தார். இந்தியாவிற்கு எதிராக பாகிஸ்தான் ராணுவ ரீதியாக தாக்குதல்களை நடத்தினால் அதற்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்றும் ஜெய்சங்கர் உறுதிபட தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரின் ராம்பன் மாவட்டத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டதை அடுத்து ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. ராம்பன் மாவட்டத்தில் பெய்த கனமழையை தொடர்ந்து முக்கிய சாலைகள் அடுத்தடுத்து நிலச்சரிவு ஏற்பட்டது. இதையடுத்து மக்களின் பாதுகாப்பு கருதி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் நிலச்சரிவால் இதுவரை எந்தவித உயிரிழப்பும் ஏற்படவில்லை. எனினும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதால் தேசிய நெடுஞ்சாலையில் மக்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைக்கு முழு ஆதரவு அளிப்பதாக ஐரோப்பிய யூனியன் நாடுகள் அறிவித்துள்ளன. இந்தியாவின் நடவடிக்கைக்கு பிரான்ஸ் ஆதரவு அளிப்பதாக அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். பெஹல்காமில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள அவர், இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்டுள்ள பதற்றம் குறித்து கவலையும் வேதனையும் வெளியிட்டுள்ளார். இருதரப்பும் அமைதியான முறையில் தீர்வு காண வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமர் narendramodi யை தொலைபேசி மூலம் இன்று தொடர்பு கொண்டு பேசிய பிரேசில் அதிபர் லூலா டி சில்வா பஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்காக தனது இரங்கலை தெரிவித்துக் கொண்டார். இந்த பிரச்சனையில் இந்தியாவிற்கு பிரேசில் துணையாக இருக்கும் என்றும் அவர் உறுதியளித்தார். தீவிரவாத செயல்களுக்கு எதிராக இந்தியா எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் பிரேசில் ஆதரிக்கும் என்றும் கூறினார். இதற்கு பிரதமர் narendramodi தமது நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
தீவிரவாதத்திற்கு எதிராக மத்திய அரசு எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் காங்கிரஸ் ஒத்துழைப்பு வழங்கும் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பயங்கரவாதத்தை வீழ்த்த வேண்டும் என்பதே காங்கிரஸ் கட்சியின் உறுதியான நிலைப்பாடு என்று கூறினார். இந்த விவகாரத்தில் மத்திய அரசு எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் மற்றும் நடவடிக்கைகளை காங்கிரஸ் ஆதரிக்கும் என்றும் ராகுல்காந்தி உறுதிபட தெரிவித்தார். தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தாவை மத்திய அமைச்சர் மனோகர் லால் கட்டார் இன்று சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்தினார். தில்லி வளர்ச்சி குறித்து நடைபெற்ற இந்த ஆலோசனைக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர், கடந்த 15-20 ஆண்டுகளாக தில்லியில் எந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் ஏற்படவில்லை என வேதனை தெரிவித்தார். தலைநகர் தில்லியில் மக்கள் சந்தித்து வரும் பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வு காண வேண்டும் என்ற நம்பிக்கையில் தில்லி முதலமைச்சருடன் தாம் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் இது பயனளிக்கும் வகையில் இருந்ததாகவும் மனோகர் லால் கட்டார் கூறினார். கர்நாடக மாநிலத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் 6 பேர் உயிரிழந்தனர். ஹவேரி மாவட்டத்தில் பயாட்டாகி அருகே வேகமாக சென்று கொண்டிருந்த கார் ஒன்று நிலை தடுமாறி மற்றொரு வாகனம் மீது மோதியது. இதில் 6 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். படுகாயமடைந்த 2 பேர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தேசிய நெடுஞ்சாலையில் நிகழ்ந்த இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். ராஜஸ்தான் மாநிலத்தில் வணிக நிறுவனம் ஒன்றில் எரிவாயு சிலிண்டர் வெடித்து சிதறிய விபத்தில் 8 பேர் பலியாயினர். மேலும் வணிக நிறுவன கட்டிடம் மற்றும் அருகிலிருந்த வீடுகளும் சேதமடைந்தன. மதன் மார்க்கெட் பகுதியில் இந்த விபத்து குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய காவல்துறை அதிகாரி, விபத்து தொடர்பாக விசாரணை நடத்தி வருவதாகவும் சேதம் குறித்தும் மதிப்பீடு செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் உள்ள சவாய் மான்சிங் விளையாட்டரங்கத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்ததை தொடர்ந்து விரைந்து சென்ற போலீசார் விளையாட்டரங்கத்திற்குள் இருந்த வீரர்கள் அனைவரையும் உடனே பாதுகாப்புடன் வெளியேற்றினர். அரங்கம் முழுவதும் சோதனை நடைபெற்றது. எனினும் இது புரளி என்று தெரியவந்தது. அதே நேரத்தில் அந்த பகுதி முழுவதும் போலீசார் தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். உத்தரகண்ட் மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் பூபேந்தர் யாதவை இன்று தில்லியில் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது உத்தரகண்ட் மாநிலத்தில் செயல்பட உள்ள வனத்துறை திட்டங்களுக்கு உடனடியாக அனுமதி வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சரை கேட்டுக்கொண்டார். மாநில மக்களின் குடிநீர் பிரச்சினையை தீர்க்கும் வகையில் அரசு உருவாக்கியுள்ள திட்டங்களுக்கு அனுமதி வழங்கினால் மட்டுமே பிரச்சினைகள் முடிவுக்கு வரும் என தாமி தெரிவித்தார். இந்திய ராணுவத்திற்கு ஆதரவளிக்கும் வகையில் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு விமான பயணத்திற்கு முன்பதிவை செய்திருந்த முப்படை வீரர்களுக்கு இலவச மறுபயணத்திற்கான டிக்கெட் வழங்க ஏர் இந்தியா நிறுவனம் முன்வந்துள்ளது. விடுமுறைக்காக சொந்த ஊர் செல்ல முன்பதிவு செய்திருந்த முப்படை வீரர்கள் பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்காக தங்கள் பயணங்களை ரத்து செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
2 நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சிக்கு தில்லியில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்தியா ஈரான் 20வது கூட்டு ஆணைய கூட்டத்திற்கு அவர் உப தலைமை வகிக்கிறார். இந்தியா ஈரான் நட்புறவு ஒப்பந்தத்தின் 75வது ஆண்டு கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக கூட்டு ஆணைய கூட்டம் நடைபெறுவதாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரகண்ட் மாநிலத்தில் ஹெலிகாப்டர் நொறுங்கி விழுந்து விபத்துக்குள்ளானதில் 6 பேர் உயிரிழந்தனர். டேரடூனில் இருந்து கர்சாலி புறப்பட்ட இந்த ஹெலிகாப்டர் அங்குள்ள உத்தரகாஷி மாவட்டத்தின் கங்னானி பகுதியில் பறந்து கொண்டிருந்த போது இந்த விபத்து நேரிட்டது. இதில் ஹெலிகாப்டரில் பயணம் செய்த 6 பேர் உயிரிழந்தனர். சம்பவ இடத்தில் மீட்புப் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. போலி GST தொடர்பாக கொல்கத்தா, ராஞ்சி, ஜாம்ஷெட்பூர் உள்ளிட்ட நகரங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இந்த நகரங்களில் 9 இடங்களில் நடத்தப்பட்ட சோதனையில் 14,325 கோடி ரூபாய் மதிப்பிலான போலி GST வரி ரசீது தயாரிக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. போலி GST ரசீது மூலம் நிதி மோசடி செய்ததாக அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் நடத்தப்பட்ட இந்த சோதனையில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக அமலாக்கத்துறையின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பாதுகாப்பு நலன் கருதி உறுதி செய்யப்படாத வீடியோ மற்றும் தகவல்களை சமூக வலைதளங்களில் பரப்ப வேண்டாம் என்றும் பொதுமக்களுக்கு மத்திய அரசு வேண்டுகோள் விடுத்துள்ளது. அமிர்தசரஸில் உள்ள ராணுவ தளத்தின் மீது தாக்குதல் நடத்தியதாக பாகிஸ்தானை அடிப்படையாக கொண்டவர்கள் பரப்பிய வீடியோ உண்மைக்கு புறம்பானது என்பது அம்பலமாகியுள்ளது. இது தொடர்பாக மத்திய அரசின் பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் உண்மை கண்டறியும் பிரிவு சோதனை மேற்கொண்டது. திருச்சியில் சுமார் 56 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மாதிரி பள்ளியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். துவாக்குடியில் மாதிரி பள்ளியை திறந்து வைத்த அவர் அந்த வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலையையும் திறந்து வைத்தார். தொடர்ந்து மாதிரி பள்ளியில் செய்யப்பட்டுள்ள வசதிகளையும் அவர் பார்வையிட்டார். பின்னர் மாணவ மாணவியருடன் முதலமைச்சர் கலந்துரையாடினார். தமிழ்நாடு அமைச்சரவையில் இலாக்கா மாற்றம் மீண்டும் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி சட்டத்துறை பொறுப்பு வகித்த ரகுபதி அத்துறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு கனிம வளம் மற்றும் சுங்கத்துறை வழங்கப்பட்டுள்ளது. ரகுபதியிடமிருந்த சட்டத்துறை துரைமுருகனுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. துரைமுருகன் இனி சட்டத்துறை மற்றும் நீர்வளத்துறை அமைச்சராக பணியாற்றுவார். தமிழகத்தில் இன்று வெளியான +2 தேர்வு முடிவுகளில் மாணவர்களை விட மாணவிகளே அதிக அளவு தேர்ச்சி பெற்றுள்ளனர். +2 தேர்வு முடிவுகளை சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலக அரங்கில் மாநில பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வெளியிட்டார். தேர்வு எழுதிய 7,92,494 மாணவர்களில் 95.03% பேர் தேர்ச்சி பெற்றனர். இதில் 96.7% மாணவிகளும் 93.16% மாணவர்களும் தேர்ச்சியடைந்தனர். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். 12ஆம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்கள் விரும்பும் உயர்கல்வியில் சேர்ந்து தேசத்தின் வளமான எதிர்காலமாக உருவெடுக்க வேண்டுமென வாழ்த்தியுள்ளார்.
திமுக ஆட்சியில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர்குலைந்து விட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக ஆட்சியில் தமிழகத்தில் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை செயல்கள் அதிகரித்து விட்டதாக விமர்சனம் செய்தார். அஇஅதிமுக பாஜக கூட்டணியில் இன்னும் சில கட்சிகள் இணையும் என்றும் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்தார். பாஜக அதிமுக கூட்டணியை சந்தர்ப்பவாத கூட்டணி என திமுக வர்ணித்திருப்பதற்கு பாஜக மூத்த தலைவர் மருத்துவர் தமிழிசை சவுந்தரராஜன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தங்கள் கூட்டணியை இவ்வாறு கூறுவது பெரிய நகைச்சுவை என குறிப்பிட்டுள்ளார். பழைய வரலாற்றை மறைத்து இன்றைய இளைஞர்களை திசை திருப்ப திமுக முயற்சித்திருப்பதாக குற்றம் சாட்டிய தமிழிசை சவுந்தரராஜன், கைது நடவடிக்கைக்கு பயந்து கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த கட்சி திமுக எனவும் கூறியுள்ளார். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமண விழா கோலாகலமாக நடைபெற்றது. மதுரை மாநகரம் விழாக்கோலம் பூண்டுள்ளது. உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பட்டாபிஷேக நிகழ்ச்சியை தொடர்ந்து சிகர நிகழ்ச்சியான மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் இன்று காலை கோலாகலமாக நடைபெற்றது. அம்மனும் சுவாமியும் மணக்கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். கைகளின்றி பொதுத் தேர்வில் சாதித்த 12ஆம் வகுப்பு மாற்றுத்திறனாளி மாணவர் கீர்த்தி வர்மாவுக்கு மருத்துவ சிகிச்சைக்கான ஏற்பாடுகளை செய்ய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கண்ணீர் வேண்டாம் தம்பி, தமிழக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் உங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்வார் என்றும் அதற்கான உத்தரவு பிறப்பித்திருப்பதாகவும் உறுதியளித்துள்ளார். மறைந்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சத்யநாராயண பிரசாத் இல்லத்திற்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நேரில் சென்று அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அதைத் தொடர்ந்து அன்னாரது குடும்ப உறுப்பினர்களுக்கும் அமைச்சர் ஆறுதல் தெரிவித்தார். தமிழக ஆளுநர் RN ரவியை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். அப்போது பல்வேறு பிரச்சினைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வு வரும் மே 12ஆம் தேதியன்று நடைபெறவுள்ளது. இதற்காக தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வைகை அணையிலிருந்து 5 நாட்களுக்கு மொத்தம் 216 மில்லியன் கன அடி நீர் திறக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி வைகை அணையிலிருந்து இன்று மாலை முதல் கட்டமாக 1000 கன அடி வீதம் தண்ணீரை நீர்வளத்துறை செயற்பொறியாளர்கள் திறந்து வைத்து மலர்களை தூவினர். முன்னதாக அபாய ஒலி எழுப்பப்பட்டு வைகை ஆற்றின் கரையோரம் வசிக்கும் பொதுமக்கள், விவசாயிகளுக்கு எச்சரிக்கை விடப்பட்டது.
தமிழகம் முழுவதும் பள்ளிகள் கோடை விடுமுறைக்கு பின்னர் ஜூன் மாதம் திறக்கப்பட உள்ள நிலையில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இயங்கி வரும் தனியார் பள்ளி வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் சிவ சவுந்தரவல்லி தலைமையில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் தீப்பிடித்தால் உடனடியாக தீயை எவ்வாறு அணைப்பது என்பது குறித்து ஒத்திகை காட்சிகள் நிகழ்த்தி காண்பிக்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் 54 பள்ளிகளைச் சேர்ந்த 707 வாகனங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் உமா ஆய்வு செய்தார். முன்னதாக பள்ளி வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கு நடைபெற்ற மருத்துவ முகாமை தொடங்கி வைத்து பார்வையிட்டார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயங்கும் தனியார் பள்ளி வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் ஓட்டுநர்கள் சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் அதிவேகத்தில் செல்லக்கூடாது என்றும் அறிவுரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து தீயணைப்புத் துறையினர் பேருந்துகளில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு கட்டுப்படுத்த வேண்டுமென ஒத்திகையை செய்து காட்டினார். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டது. இதில் சென்னை மாநகராட்சி பள்ளி மாணவர்கள் 88.12% மாணவ மாணவியர் தேர்ச்சி அடைந்துள்ளதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. மொத்தம் 4747 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி மாநில சட்டம் ஒழுங்கு நிலைமை குறித்து சீராய்வுக் கூட்டம் துணைநிலை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் சரத் சௌஹான், காவல்துறை தலைமை இயக்குநர் ஷாலினி சிங், காவல்துறை தலைமை ஆய்வாளர் அஜித்குமார் சிங்லா உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதிகளைச் சேர்ந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் காணொலி வாயிலாக கூட்டத்தில் பங்கேற்றனர். வேலூர் அடுத்த ஸ்ரீபுரம் தங்கக்கோவில் நாராயணி பீடத்தின் 33வது ஆண்டு விழாவையொட்டி 10,008 மஞ்சள் கலசநீர் அபிஷேகம் சிறப்பு யாகம் நடைபெற்றது. இதில் மத்திய கனரக தொழில்கள் மற்றும் எஃகுத்துறை இணையமைச்சர் பூபதி ராஜு சீனிவாச வர்மா பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக ஆலய நிர்வாகம் சார்பில் அமைச்சருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் தியாகராஜர் ஆலயத்தின் 96 அடி உயரம் கொண்ட ஆழித்தேர் ஆசியாவிலேயே மிக உயரமான தேராகும். தேரோடும் காலங்களில் மின்வெட்டு ஏற்பட்டு பொதுமக்கள் பாதிக்கப்படுவதால் தேரோடும் வீதிகளில் புதைவட மின்கம்பிகள் பொருத்தி மின்மாற்றிகள் அமைக்கும் பணிகள் 2,19,00,000 ரூபாய் நிதியில் மேற்கொள்ளப்பட்டன. தற்போது பணிகள் நிறைவடைந்த நிலையில் கீழ வீதியில் புதைவட மின்பாதை மற்றும் மின்மாற்றியினை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் மற்றும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரயில் மூலம் கஞ்சா, புகையிலை போன்ற போதைப் பொருட்கள் கடத்தப்படுவது அதிகரித்துள்ளது. அசாமிலிருந்து கன்னியாகுமரி ரயில் நிலையத்திற்கு வந்தடைந்த விவேக் எக்ஸ்பிரஸ் ரயிலில் ரயில்வே போலீசார் சோதனை நடத்திய போது ஒரு பெட்டியில் கிடந்த 2 சூட்கேஸில் 40 கிலோ கஞ்சா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை கைப்பற்றி கன்னியாகுமரி ரயில்வே போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். நேற்று கன்னியாகுமரி ரயில் நிலையத்தில் 30 கிலோ கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்தது குறிப்பிடத்தக்கது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பகுதியில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்கி வரும் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயிலில் பிரம்மோற்சவ விழா கடந்த 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. இதில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் சுவாமி எழுந்தருள அமைச்சர் காந்தி தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். திரளான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். பயணிகளின் வசதிக்காக எர்ணாகுளம் வேளாங்கண்ணி இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி மே 14ஆம் தேதி முதல் ஜூன் 4ஆம் தேதி வரை அனைத்து புதன்கிழமைகளிலும் எர்ணாகுளத்திலிருந்து இரவு 11:50 மணிக்கு புறப்படும் ரயில் மறுநாள் மாலை 3:15 மணிக்கு வேளாங்கண்ணியை அடைகிறது. மறுமார்க்கத்தில் மே 15ஆம் தேதி முதல் ஜூன் 5ஆம் தேதி வரை அனைத்து வியாழக்கிழமைகளில் மாலை 6:40 மணிக்கு வேளாங்கண்ணியிலிருந்து புறப்பட்டு மறுநாள் காலை 11:55 மணிக்கு எர்ணாகுளத்தை அடைகிறது. நாகப்பட்டினம், காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர், செங்கோட்டை, கொல்லம் வழியாக இயக்கப்படுகிறது. உலகில் முதன்முறையாக அரிய இரத்த வகை நோயாளிக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. மாலத்தீவைச் சேர்ந்த கல்லீரல் பாதிப்பு நோயாளி சிகிச்சைக்காக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சோதனையில் அவருக்கு ஆசியாவிலேயே அரிய வகை இரத்தமாக கருதப்படும் அனிட் கிட் JK antibody positivity இருப்பது தெரியவந்தது. தொடர்ந்து சிக்கலான கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையை மருத்துவர்கள் வெற்றிகரமாக செய்து முடித்தனர். மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் 100% கட்டணமில்லாமல் மேற்கொள்ளப்பட்டு தற்போது அவர் நலமுடன் உள்ளதாக மருத்துவமனை தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் பசுவந்தனை அருகே உள்ள சில்லாக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளி கருப்பசாமியின் மூத்த மகன் கதிரவன் 12ஆம் வகுப்பு படித்து வந்தார். ஆங்கில பொதுத் தேர்வுக்கு முந்தைய நாள் கருப்பசாமி உயிரிழந்தார். தந்தை இறந்த துக்கத்திலும் கதிரவன் தேர்வு எழுதினார். இன்று வெளியான தேர்வு முடிவில் அவர் 412 மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். இதனால் அவருக்கு பல்வேறு தரப்பிலிருந்து பாராட்டுகள் வந்த வண்ணம் உள்ளது. பயணிகளின் கூட்ட நெரிசலை சமாளிக்க நாளை முதல் 3 நாட்களுக்கு மாநிலம் முழுவதும் 2829 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முகூர்த்த தினமான வெள்ளிக்கிழமை, வார விடுமுறை நாட்களான சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூரு ஆகிய நகரங்களுக்கு கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும். இதேபோன்று வெளியூர்களிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை சென்னை திரும்புவதற்கு வசதியாகவும் கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது.
தூத்துக்குடி NTPL அனல் மின் நிலையத்தில் மின் உற்பத்தி முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளது. ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒப்பந்த தொழிலாளர்கள் 22வது நாளாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். தீ விபத்து காரணமாக ஏற்கனவே தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் 2 அலகுகளில் 220 மெகாவாட் மின்சார உற்பத்தி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கோடை காலத்தில் அதிக மின்சாரம் தேவைப்படும் சூழலில் மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளதால் வரக்கூடிய நாட்களில் மின்வெட்டு ஏற்பட வாய்ப்புள்ளது. நாகை மாவட்டம் வேதாரண்யத்திலிருந்து இலங்கைக்கு படகு மூலம் கடத்த முயன்ற 31 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. தோப்புத்துறை என்ற இடத்தில் வாகன சோதனையில் ஈடுபட்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவு காவல்துறையினரிடம் வெங்கடகிருஷ்ணா ரெட்டி என்பவர் பிடிபட்டார். இவரை கைது செய்து கடத்தலுக்கு பயன்படுத்திய காரை பறிமுதல் செய்த நாகை காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். தேனியில் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியின் ATM எந்திரத்தை கொள்ளையடிக்க நடந்த முயற்சி முறியடிக்கப்பட்டுள்ளது. பழைய பேருந்து நிலையம் அருகே ஜமீன்தார் காம்ப்ளெக்ஸ் வளாகத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. கம்பி மற்றும் கல்லை கொண்டு ATM எந்திரத்தை உடைக்கும் சத்தம் கேட்டு அருகே இருந்தவர்கள் ஓடி வந்ததால் கொள்ளையர்கள் தப்பி ஓடிவிட்டனர். சிசிடிவியில் பதிவான காட்சி மூலம் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட நபர்களை பிடிக்க தேனி காவல்துறையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். +2 தேர்வு முடிவுகள் வெளியானதை தொடர்ந்து கல்லூரிகளுக்கு மாணவ மாணவிகள் படையெடுத்து வருகிறார்கள். கோவை மாநகரில் மாணவ மாணவிகள் தங்கள் பெற்றோருடன் தனியார் கல்லூரிகளுக்கு சென்று விரும்பும் பாடப்பிரிவுகளை தேர்வு செய்து வருகிறார்கள். இதனிடையே அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை வருகிற 27ஆம் தேதி வரை இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா அறிவித்த 3 நாள் போர் நிறுத்தம் இன்று முதல் அமலுக்கு வந்தது. இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனியின் நாஜி படை தோற்கடிக்கப்பட்ட 80வது ஆண்டு நிறைவையொட்டி உக்ரைன் உடனான போரை 3 நாட்கள் நிறுத்துவதாக ரஷ்யா அறிவித்திருந்தது. இதனால் 2 நாட்களுக்கு இடையே வான்வழி தாக்குதல் எதுவும் நடைபெறாமல் இருந்தது. இதற்கிடையில் போர் நிறுத்தம் தொடங்கிய பின்னர் ரஷ்ய விமானங்கள் வடக்கு உக்ரைனில் உள்ள சுமி பகுதியில் 2 முறை குண்டுகளை வீசியதாக உக்ரைன் குற்றம் சாட்டியுள்ளது. உலக கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தின் தலைவரான புதிய போப்பை தேர்வு செய்வதற்கான முதல் கட்ட வாக்குப்பதிவில் முடிவு எட்டப்படவில்லை. போப் பிரான்சிஸ் மறைவைத் தொடர்ந்து புதிய போப்பை தேர்வு செய்வதற்கான கூட்டம் வாட்டிகனில் தொடங்கியது. 16ஆம் நூற்றாண்டின் பாரம்பரியமிக்க சிஸ்டைன் சிற்றாலயத்தில் இதற்கான ஆலோசனைக் கூட்டமும் ரகசிய வாக்கெடுப்பும் துவங்கியது. இந்தியாவைச் சேர்ந்த 4 கார்டினல் உட்பட 133 கார்டினல்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று என பல சுற்று வாக்குகள் பதிவுக்கு பின்னரே புதிய போப் தேர்வு செய்யப்படுவார். எனவே புதிய போப் இன்னும் ஒரு இரண்டொரு நாட்களில் தேர்வு செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் தணிய எந்த உதவியும் செய்ய தயார் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்த அவர், இந்தியாவும் பாகிஸ்தானும் அமைதியான முறையில் தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தினார். இதற்காக தமது தரப்பிலிருந்து எந்த உதவியும் செய்ய தயாராக இருப்பதாக அவர் கூறியுள்ளார். இவ்விரு நாடுகளுக்கு இடையிலான பதற்றம் விரைவில் தணியும் என்றும் ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்தார். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவுவதால் இவ்விரு நாடுகளுக்கும் தேவையில்லாமல் பயணம் செய்வதை தவிர்க்குமாறு தங்கள் நாட்டு மக்களுக்கு சிங்கப்பூர் அரசு அறிவுறுத்தியுள்ளது. சிங்கப்பூர் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில் பஹல்காம் தீவிரவாதிகள் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ தாக்குதல் சம்பவங்களை சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர், பாகிஸ்தான் ஆகிய பகுதிகளுக்கு அவசியமில்லாமல் சிங்கப்பூர் மக்கள் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும், ஒருவேளை தவிர்க்க முடியாத சூழலில் பயணம் செய்ய நேர்ந்தால் முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் கூடுதல் கவனம் செலுத்துமாறும் அந்நாடு அறிவுறுத்தியுள்ளது. இலங்கையில் அடுத்த 3 ஆண்டுகளில் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தை ஊக்குவிக்கவும் தனியார் துறை வளர்ச்சியை அதிகரிக்கவும் உலக வங்கி $1 பில்லியன் நிதி வழங்குவதாக அறிவித்துள்ளது. நீண்டகால பொருளாதார மீட்சிக்கு முக்கியமானதாக கருதப்படும் துறைகளான எரிசக்தி, விவசாயம், சுற்றுலா மற்றும் பிராந்திய மேம்பாடு ஆகியவற்றை மேம்படுத்த இந்த நிதி செலவிடப்பட உள்ளது. இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க மற்றும் உலக வங்கி தலைவர் அஜய் பங்கா இடையே கொழும்புவில் நடந்த சந்திப்பை தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. தைபே ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் கிடாம்பி ஸ்ரீகாந்தை சகநாட்டு வீரர் ஆயுஷ் ஷெட்டி வீழ்த்தினார். சீன தைபேவில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் ஆடவர் ஒற்றையர் பிரிவின் 16வது சுற்றில் இருவரும் மோதிக்கொண்டனர். இந்த ஆட்டத்தில் தொடக்கம் முதலே ஆதிக்கம் செலுத்திய ஆயுஷ் ஷெட்டி 21-16, 15-21, 21-17 என்ற செட் கணக்கில் ஸ்ரீகாந்த் கிடாம்பியை வீழ்த்தி வெற்றி பெற்றார். இதேபோல் மகளிர் ஒற்றையர் பிரிவில் தைவான் வீராங்கனை லின்சி யுன்னை இந்திய வீராங்கனை ஹுடா 21-12, 21-7 என்ற செட் கணக்கில் வீழ்த்தி வெற்றி பெற்றார். IPL தொடரில் இன்றைய ஆட்டம் போர் பதற்றம் காரணமாக பாதியிலேயே ரத்து செய்யப்பட்டது. இமாச்சல பிரதேச மாநிலம் தரம்சாலா மைதானத்தில் பஞ்சாப் தில்லி அணிகள் மோதின. இதில் டாஸ் வென்ற பஞ்சாப் பேட்டிங்கை தேர்வு செய்து விளையாடியது. இதில் 10க்கு ஒரு ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 122 ரன் எடுத்திருந்தது. அப்போது போர் பதற்றம் காரணமாக போட்டி ரத்து செய்யப்பட்டு ரசிகர்கள் வெளியேற உத்தரவிடப்பட்டது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.